வணக்கம் மக்களே, தம்ப்நெயில் பார்த்ததுமே எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. 2 டயரில் சோட்டா பீம் கேக் தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இந்த கேக்கை பொறுத்த வரைக்கும் நம்மளோட வீட்டில் நடந்த ஒரு ஃபங்க்ஷனுக்காக பண்ணது தான். அதாவது என் அக்கா பொண்ணோட பர்த்டேக்காக. ஃபஸ்ட்டு கேக்குக்கான பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். 1.5 கிலோ கேக், அதுவும் வந்து 2 டயரில் பண்ண போகிறோம். ஏன்னா ஃபேமிலி ஃபங்க்ஷன் அப்படிங்கிறனால பெரிய கேக்லாம் பண்ணி வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான் கான்செப்டாக இருந்தது. எப்போவுமே வந்து இந்த மாதிரி Tier கேக் பண்ணுறீங்க அப்படின்னா மோல்டை சூஸ் பண்ணுறது ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஏன்னா ஃபஸ்ட்டு மோல்டுக்கும் செகண்ட் மோல்டுக்குமான வித்தியாசம் அப்படிங்கிறது குறைஞ்சது 2 இன்ச்சாவது இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு கேக்குக்கு மேலே இன்னொரு கேக்கு ப்ளேஸ் பண்ணும்போது அது 2 Tier அப்படிங்கிறது கன்வே ஆகும். ஸோ அப்படி இந்த 1.5 கிலோ கேக்குக்காக நம்ம வந்து 7 இன்ச் அதுக்கப்புறம் 5 இன்ச் டின் தான் எடுத்திருக்கோம். அதாவது 7 இன்ச் டின்னில் வந்து 1 கிலோ கேக்கும் 5 இன்ச் டின்னில் வந்து அரை கிலோ கேக்கும் நம்ம பேக் பண்ணி எடுக்க போகிறோம். எப்போவுமே வந்து 1 கிலோ கேக் அப்படின்னா 8 இன்ச் டின்னுக்கும் அரை கிலோ கேக்னா 6 இன்ச் டின்னுக்கும் தான் நம்ம போவோம். ஆனால் இந்த மாதிரி 2 Tier கேக்ஸ்னு வரும்போது அது கொஞ்சம் ஹைட்டாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சைஸ் சின்னதாக எடுத்திருக்கோம். மற்றபடி மெஷர்மெண்ட்ஸ் அப்படின்னு வரும்போது 1 கிலோ அரை கிலோ கேக்குக்கு நம்ம என்ன மெஷர்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணுவோமோ அதே மெஷர்மெண்ட்ஸ் தான் இதுக்கும் யூஸ் பண்ணியிருக்கோம். கேக்கை பேக் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது ரெண்டையுமே நம்ம ஆற வச்சுக்கலாம். நான் இந்த கேக்கை வந்து அடுப்பில் தான் பண்ணியிருக்கேன். 1 கிலோ கேக்குக்கு வந்து எனக்கு 42 நிமிஷம் ஆச்சு. அதே மாதிரி அரை கிலோ கேக்குக்கு 20 நிமிஷம் ஆச்சு. இப்போ கேக்குக்கான ஐசிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். எப்போவுமே நீங்கள் வந்து ஐசிங் பண்ண போகிறீங்க அப்படின்னா எவ்வளவு க்ரீம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதும் ரொம்பவே முக்கியமான ஒன்று. இது 1.5 கிலோ கேக்காக இருந்தாலும் இதுக்கு கிட்டத்தட்ட 2.25 கப்புக்கு விப்பிங் க்ரீம் தேவைப்படும். ஒருவேளை நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா 2.5 கப்புக்கு விப்பிங் க்ரீம் எடுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் வேஸ்ட் ஆனால் கூட பிரச்சனை இல்லை, ஆனால் பத்தாமல் போயிட்டா ரொம்பவே கஷ்டம். இது நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு பண்ணுற கேக் அப்படிங்கிறனால இதில் நம்ம எக்ஸ்ட்ராவாக ஃப்ளேவர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். பொதுவாக வந்து சோட்டா பீமோட தீம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது ஒரு லைட் எல்லோ கலரில் தான் இருக்கும். அதனால நம்ம கேக்குமே பேக் பண்ணும்போது லைட்டாக எல்லோ கலரை மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி க்ரீம்லேயுமே எல்லோ கலர் ஆட் பண்ணியிருக்கோம். அடிஷ்னலாக எல்லோ கலர் கான்செப்டுக்காக நம்ம இதில் வந்து ரசமலாய் ஃப்ளேவரை இன்டியூஸ் பண்ணியிருக்கோம். ரசமலாய் வீட்டிலேயே பண்ணது தான். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ரசமலாயை அழகாக பொடிச்சு இதோட நடுவில் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வழக்கமாக நம்ம பண்ணுற கேக்கில் சுகர் சிரப் தான் யூஸ் பண்ணுவோம் கேக்கை வந்து வெட் பண்ணுறதுக்காக. ஆனால் இது ரசமலாய் கேக் அப்படிங்கிறதுனால அதுக்காக நம்ம மில்க் ரெடி பண்ணியிருப்போம்ல, அந்த மில்க்லேயே இந்த கேக்கை வந்து நம்ம சோக் பண்ணி எடுக்க போகிறோம். அப்போ தான் அதோட ஃப்ளேவர் இன்னுமே என்ரிச் ஆகி நீங்கள் சாப்பிடும்போது உங்களால் அதை ஃபீல் பண்ண முடியும். ரெண்டு கேக்கையும் தனித்தனியாக க்ரம் கோட் மெயின் கோட்லாம் பண்ணி ஃப்ரிட்ஜில் செட் பண்ணிக்கலாம். கடைசியாக நம்ம கிளம்பும் போது இதை ஸ்டாக் பண்ணால் போதும். ஸ்டாக் பண்ணும்போது ரொம்பவே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஸ்டாக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த ஸ்டிக்கு தான். இது வந்து 2 Tier, அதுவும் வெயிட் கம்மியான கேக் அப்படிங்கிறனால இந்த மாதிரியான ஸ்டிக்கே நீங்கள் யூஸ் பண்ணால் போதும். அதுவே வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் வந்து வெயிட் அதிகமான கேக்கு, லேயர்ஸ் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க அப்படியெல்லாம் இருந்தால் டவல்ஸ்னு ஒன்று விற்பாங்க. அது வந்து ஒரு பிளாஸ்டிக் மெட்டீரியல் மாதிரி இருக்கும். அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும்.
இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஸ்டிக்கை நீங்கள் இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் அது மொத்தமாக உள்ளே போயிருக்கணும். எந்த காரணத்துக்காகவும் இந்த மாதிரி நீட்டிட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஸ்டிக்கை இன்சர்ட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி க்ரீம் வச்சு மேலே எல்லாமே ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி க்ளோஸ் பண்ணிடணும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி உள்ள நம்ம ஸ்டிக் வச்சுருக்கோம் அப்படிங்கிறதையும் கஸ்டமருக்கு சொல்ல வேண்டியது ரொம்பவே முக்கியம். ஏன்னா சிலவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பார்ட்டிஸ்லலாம் கேக்லேயே கொண்டு வந்து மூஞ்சியில் அடிக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது இது வந்து சேஃப் கிடையாது. அதனால இதை எப்போவுமே வந்து கஸ்டமர்கிட்ட தெளிவாக சொல்லிடுங்க. கேக் பார்க்க ரொம்ப ப்ளைனாக இருந்தனால கடைசியாக நம்ம வந்து ஆல்மண்ட்ஸை பொடி பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி மேலே ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுருக்கோம். அதே மாதிரி சோட்டா பீமோட டாப்பர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நம்மளோட கேக்கை ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.